விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவையில் பதினாறு நாட்கள் பூஜைகள் நடைபெறும் ஆர் எஸ் புரம் வித்தக விநாயகர் கோவில். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஆர் எஸ் புரம் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் வித்தக விநாயகர் கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் சிறப்பம்சம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருடம்தோறும் பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
நமது ஆர்எஸ்புரம் வடக்கு பகுதியில் அமைந்து அனைத்து அனுகிரகமும் செய்து வருகின்ற நமது வித்த விநாயகர் திருக்கோயிலினுடைய முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு முப்பத்தைந்து ஆண்டுகளாக அனைத்து மக்களுக்கும் அருள்பாலித்து வேண்டியதை அவர்கள் கேட்காமலேயே கொடுத்து.